உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
I am very happy. Start music.
எதுக்கு அப்படி வந்து படுத்திருக்க? அதுக்கு முதல்ல காரணம் சொல்லு.
தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இவன் படுத்திருக்கிறத பார்த்தா எனக்கு இன்னும் டவுட்டாக தான் இருக்கு. அண்ணா என்ன ஆச்சுண்ணா?
ம் ஒன்றும் இல்லைம்மா, அண்ணன் சும்மா ஏதோ ஒரு மாதிரி படுத்திருக்கேன், ஒன்றும் இல்லை.
யார் கேட்டாலும் எந்த பதிலும் சொல்ல மாட்டான். புள்ள திருப்பி பயந்த மணிக்கு தான் இருக்கான். ஏக்கா கோடங்கி கூட்டு இன்னொரு பாடம் போட்டுருமா? கோடாங்கி கூட்டு பாடம் போட தேவையில்ல, நாங்கள் மூணு பேர் பாடம் போட்டாலே போதும், என்ன சொல்லின்னு தெரிஞ்சிருப்ப. என்னக்கா சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. எடித்தேனே, நீ பள்ளிக்கூடம் கிளம்பலையா? ம் ம், கிளம்பணும். ஆனால் எங்கள் அண்ணன் எப்படி படுத்து கிடக்க, இதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. எப்படி பள்ளிக்கூடம் போகிறது? அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு போகணும்னு கிளம்பியிருக்கேன். அவனுக்கு ஒன்றும் ஆகல, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ தைரியமாக பள்ளிக்கூடத்தை கிளம்பி போ. அவன் நீங்களா இருந்தால் ஒன்றும் வாயை திறந்து பேச மாட்டான். அவனுக்கு என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பேசிக்கிறோன்னு. தேவையில்லாத எங்கள் அண்ணனை போட்டு வீணாக்காதீங்க. உங்கள் கூட சேர்ந்ததுலேருந்து அவன் அப்படி ஆயிட்டான். ஆமாம், எங்கள் கூட சேர்ந்ததுலேருந்து அப்படி ஆயிட்டான். இல்லைன்னா தனியாக இருந்தாலும் அப்படியே அம்பானி ஆயிருப்பாரு. நான் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு உங்களுக்குலாம். இது குறைச்சல் இல்லை தான். இப்போ கிளம்புவீங்களா கிளம்ப மாட்டீங்களா? ஏ பாண்டியம்மா நீ ஏந்து போ, ஏ தேனு நீ ஏந்து போ, நாங்கள் அவங்ககிட்ட பேசி என்ன முடியும்னு பார்த்து சொல்கிறோம். எதையோ பண்ணுங்க, ஆனால் எங்கள் அண்ணனை வீணாக்கிடாதீங்கண்ணா. ஒன்றும் வீணா போக மாட்டான் அத்தா. நீங்கள் கிளம்புறீங்களா கொஞ்சம்? அண்ணா நான் போவா, இவங்க கூடலாம் சேர்ந்து இருந்திப்பே இல்லைனா கூட இருக்கவா?
தேனு நீ பள்ளிக்கூடம் போமா, அதெல்லாம் அண்ணனுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு மாதிரியா இருக்குன்னு படுத்திருக்கேன், நீ போ. பாண்டியம்மா நீயும் போய் தங்கச்சி கிளப்பி விடுண்ணா.
இடி அதான் உங்கள் அண்ணன் காட்டுன்னு சொல்லிட்டான்ல, கிளம்பி தொலையாண்டி. போகிறேன், ஆனால் எங்கள் அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாம பார்த்துக்கங்கண்ணா. ஏத்தா பார்த்துக்குறோம், நீ கிளம்புண்ணா. இவ ஒருத்தி ஆலப்பறையை கூட்டிகிட்டே நிற்கிறா. இல்லை இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா? அம்மா நைட்டு பூரா நீ வீட்டில் இல்லையாமே பாண்டியம்மா சொல்கிறான், எங்கடா போன?
இருளாயி திருகாணி மொட்டாச்சி, நான் சொன்னா என் மேலே கோவப்பட மாட்டீங்களே?
கோவப்பாடணுமா வேணாமா நீ சொல்கிற விஷயத்தை பொறுத்து தான் இருக்கு. நீ இழுவையை போடுறத பார்த்தா ஏதோ பலமாக வச்சிருக்க போலயே.
ம் பலமான விஷயம்தான், அதான் பயமா இருக்கு உங்கள்கிட்டலாம் சொல்றதுக்கு. உங்களுக்கு தெரியாம நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேனே.
ஏலே என்னடா பண்ணி தொலைஞ்ச, ஒழுங்கா உண்மையை சொல்லுடா. அம்மா நைட்டு பூரா நீ எங்கே போன? ஏக்கா இவன் முழிக்கிற முடிய பார்த்தா நைட்டு போய் பொண்ணு பார்த்துட்டு வந்திருப்பானோ?
மொட்டாச்சி எப்படி இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சேன்? நான் போய் பொண்ணை தான் பார்த்துட்டு வந்தேன் நைட்டு.
அட பாவி பயல, உன்ன நல்லவன்லடா நினச்சிக்கிட்டு இருந்தோம். நைட்டு அவ்வளோ சாபம் விட்டுட்டு போய் தைரியமா போய் பொண்ணை பார்த்துருக்கனா, நீ எவ்வளோ பெரிய காரியக்காரனா இருப்படா.
ஆச்சி அப்படிலாம் சொல்லாதீங்க ஆச்சி, அந்த புள்ள நைட்டு ஃபோன் போட்டு ரொம்ப அழுகுற மாதிரிலாம் பேசிடும் போல, அந்த அளவுக்கு பேசிச்சு தெரியுமா. நான் பார்த்தே ஆகணும் உங்களை அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி இவ்வளோ வருத்தப்பட்டு பேசுதே போய் பார்க்கலன்னா தப்பாக நினச்சி கொண்டு போயிட்டேன் ஆச்சி.
ஏண்டா அப்போ உண்மையிலே நம்பூர் கரப்புல தானா? ஏய் எங்க தலைமையில இடியா இருக்காதடா, உண்மையிலே நம்பூர் கரப்புல தானா?
நம்ம ஊருக்கார புள்ள தான், யாருன்னு தெரிஞ்சா நீங்கள் வாயை பொழந்ததை மூட மாட்டீங்க.
வாயை திறந்ததை மூட மாட்டோமா? அப்படி எந்த வீட்டு பிள்ளையடா நீ காதலிச்சு தொலைச்ச? சொல்லி தொலைடா, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அடி வாங்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்.
சரி, எங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. நம்ம ஊருக்கார புள்ள போய் பார்த்துட்டு எல்லாமே சரிதான், ஆனால் காலையிலேருந்து சுரம் வந்த மாதிரியே படுத்திருக்கே, அது என்ன விஷயம்? அந்த பொண்ணை பார்த்த ஷாக்கில் படுத்திருந்தியோ?
ஷாக்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சு. இருந்தாலும் நேற்று நைட்டு அந்த பிள்ளை என் முன்னாடி வந்து பேசணுன்னே நான் தெரியாமல் அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய
அந்த புள்ளைய அந்த புள்ளைய டேய், நீ சொல்றதை பார்த்தா தேடு கல்யாணத்துக்கு முன்னாடி உன் பொண்டாட்டிக்கு வளைகாப்பு பண்ணிடுவோம் போலயே, என்னடா பண்ணி தொலைச்ச? ஏக்கா, திடீர்னு ஒரு பொண்ணை பார்த்தோன்னே பைபிள் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்குமோ? ஏய், என்னடா இப்போ சொல்ல வர நீ?
அந்த பிள்ளை என் முன்னாடி திடீர்னு வந்து நின்று நல்லா பேசணுன்னே அந்த புள்ள அந்த புள்ளைய தொட்டு பேசிட்டேன் தெரியுமா?
வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரம்பு மச்சுதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, சத்தியமா நம்ம மனம் ஒத்துக்கல. வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு மச்சுதுன்னு சொன்னாங்க. ஐயோ முத்து, நீயால எப்படி ரொம்ப நல்லவன் இல்லைன்னு நினைச்ச உடனே போய் பொண்ணை பார்த்ததுல அது தொட்டுலாம் பேசுறேன்னு சொல்றியா? ஐயோ நெஞ்சு வலிக்குதே உண்மையா.
ஏன் நீங்கள் பாடுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாடுற பாட்டுக்கும் என் சீனுக்கும் சம்மந்தமே கிடையாது. சும்மா கன்னத்தில் தொட்டு பேசணும் அவ்வளோதான். அதுக்கே தான் எனக்கு சோரம் வந்துருச்சு. நீங்கள் பாடுற பாட்டுக்கெல்லாம் வேற மாதிரி எஃபெக்ட்னா இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கே பயமாக இருக்குது.
எல நம்ப முடியல. ஆமா பொண்ணு யாருல அதை சொல்லு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வாயை க்ளோஸ் பண்றதா இல்லை வாயை இப்படியே வச்சிருக்கிறதா அப்படின்றது தெரியும்.
அதை கேட்டால் நீங்கள் வாய மூடவே மாட்டீங்க.
ஏண்டி என் பேரன் ஆகாசுக்கு கூட பொய்யா நெஞ்சு வலின்னு சொல்லி தாண்டி கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஆனால் அந்த முத்து பயவுள்ள உண்மையான நெஞ்சு வலியை வர வச்சு தான் கல்யாணமே பண்ணுவான் போலயே. ஐயோ கடவுளே, என் புருஷன் என்ன கூப்பிடுற மாதிரியே இருக்க. ஏடி இவன் திடீர்னு எங்கேயோ பார்க்குறானே, அதுவும் நல்லா லுக்குட்டு பார்க்குறான், என்னடி விஷயம்? இல்லை ஏழை முத்து, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ எங்களை பார்க்குற? திரும்புங்க, பின்னாடி அப்படி என்னதான் நம்மளும் பார்ப்போம். ஏம்மா நீ என்ன இந்த பக்கம்? ஏக்கா இந்த புள்ள இந்த தாசு இருக்கானே அவன் தங்கச்சி தானே? ஏடி ஆமாம் அவன் தங்கச்சி தான், கோலக்கார பயப்புல. அவங்க வீட்டில் இந்த பிள்ளையும் உங்கள் அம்மாவும் மட்டும் வேற இருக்கணும். அம்மா பாட்டி கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்கெல்லாம் நல்லா இருக்கம்மா. நீ எப்படி இருக்க? ஏதோ வெளியூரில் வேலை பார்த்துட்டு கிடக்குறேன்னு சொன்னாங்க. அம்மா பாட்டி வெளியூரில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். ஆனால் இப்போ வேலை பார்க்கல, நின்றுட்டேன். ஊரோட வந்து செட்டில் ஆகலான்னு. ஏம்மா ஏதாவது பிரச்சனையா? இல்லை பாட்டி, எங்கள் அண்ணன் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கான், அதனால தான் வேலையை விட்டு வர சொன்னான்னு வந்துட்டேன். எம்மா நாங்கள் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதானே. உங்கள் அண்ணங்காரன் ஒரு திமிரு பிடிச்சவன், யார் பேச்சையும் கேட்க மாட்டான். பணத்துக்காக வசதி வாய்ப்புக்காக உன்னை யார்கிட்டயாவது பிடிச்சி கொடுக்குறேன்னு தப்பான ஆளுக்கிட்ட ஏதாவது பிடிச்சி கொடுத்துட போறாமா. நீனும் கொஞ்சம் மாப்பிள்ளையே செலக்ட் பண்ணுற விஷயத்தில் சூதானமாக இரு. அதனால தான் பாட்டி அவனை நம்பாம நானே என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணிட்டேன். அட அப்படியா, செலக்ட் பண்ணிட்டியா? ஒரு உலகத்தில் எல்லார் காதலையும் சேர்த்து வைக்கிறோம், உன் காதலையும் சேர்த்து வச்சிருவோம். யார் பையன் மட்டும் சொல்லு, கூட்டி கொண்டு வந்து தாலி கட்ட வைக்கிறோம். ஏழை முத்து பாத்தியாடா, எங்களோட அருமையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளை எங்களை தேடி வந்து எங்களுக்கான ஒர்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு பாரு. அந்த பிள்ளை காதலையும் நாங்களாம் சேர்த்து வைக்கணும்ட்டு இங்கே வந்திருக்கடா எங்கள்கிட்ட பேசுறதுக்கு. இதுலேருந்து நீ தெரிஞ்சுக்க அது என்ன எங்கள் அக்கா சொல்லுவார், நாங்கள் எவ்வளோ பேர் டிடெக்டிவ்னு.
நீங்கள் டிடெக்டிவ்ன்றதெல்லாம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு அந்த பிள்ளைகிட்ட யார் அந்த பையன் கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி பேசுகிறீங்களான்னு நான் பார்க்குறேன்.
ஏல யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்புடா. ஏன்னா எங்களை நம்பி வந்துருச்சு பத்தியா, அதனால நாங்கள் அந்த பிள்ளைய கைவிட மாட்டோம். ஏக்கா எனக்கு என்ன டவுட்டாக இருக்குது, திரும்புங்க. இவ என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியலையே. ஏண்டி ரொம்ப ஏண்டி ஏதாவது சந்தேகமா இருக்கா உனக்கு? ம் லேசாக எங்கேயோ இடிக்குது. ஃபஸ்ட்டு அவகிட்ட மாப்பிள்ளை யாருன்னு கேட்போம், அவன் சொல்கிற மாதிரி. ஏம்மா கண்டிப்பாக உன் காதலை நாங்கள் சேர்த்து வச்சிருவோம். தோ பின்னாடி நிற்கிறான் பார்த்தியா, இவனே அம்பாஞ்சி இவனே ஒரு பிள்ளைய பார்த்து செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டான். இப்போ அந்த பிள்ளைய எப்படி இவனுக்கு கட்டி வைக்கிறதுன்றதை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலை நீனும் உன் காதலை சேர்த்து வைக்க சொல்லி வந்துட்டியா. சொல்லு, கையோட ரெண்டு கல்யாணத்தையும் பண்ணிடுவோம். ரெண்டு காதலெல்லாம் சேர்த்து வைக்க வேணாம் பாண்டி, ரெண்டு பேர்தும் ஒரே காதல் தான். அதான் எங்கள் ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஏம்மா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? உங்கள் முத்துவை தான் நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் பாட்டி. அம்மா அந்த கார்மேக குழலி நீதானா? எம்மாடி தலையை சுத்துத. எம்மா ஏதாவது கனவு கண்டுட்டு பேசுறியா? உண்மையில பின்னாடி நிற்கிறானே இவனை தான் காதலிக்கிறியா? இளமுத்து இந்த புள்ள சொல்றது உண்மையால?
உண்மைதான் மொட்டாச்சி. நைட்டு இந்த பிள்ளைய பார்க்க தான் போனேன். போயிட்டு பேசினப்ப தான் எனக்கும் தெரியும் இந்த புள்ள தானு.
இல்லை பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு மூஞ்சி எப்படிடா இப்படி வச்சுக்கிறேன்? எங்களுக்கு நெஞ்சு வலி இல்லடா, மொத்தமாக போய் சேர்ந்துருவோம் போட்டிருக்கடா. யார் விட்டு பொண்ணை காதலிச்சிருக்க தெரியுதா?
ஆச்சி யார் வீட்டு புள்ளையா இருந்தா உசுறு குசுரா காதலிச்சிட்டேன். எனக்கே நேரில் பார்க்கும்போது தான் இந்த புள்ளன்னு தெரியும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சேர்த்து வைப்பீங்களா மாட்டீங்களா?
சேர்த்து வைக்கிறதுக்குள்ள எங்க உசுறு போய் சேர்ந்துரும் போலையடா. இல்லை அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமாடா? கௌரவத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், காசு பணத்துக்காகவும் எது வேணாலும் பண்ணுவான். அப்படிப்பட்டவன்டா. அந்த வீட்டு பிள்ளைய போய் காதலிச்சிருக்கியே, எங்களுக்கே கதி கலங்குதே.
மொட்டாச்சி சத்தியமாக எனக்கு தெரியாது இந்த புள்ள தானே. ரேடியோவில் பேசின புள்ள இதுதானே எனக்கு நேற்று பார்த்தப்ப தான் மொட்டாச்சி தெரியும்.
பாட்டி அவர்கிட்ட ஏன் கேட்குறீங்க? அவருக்கு தான் என்ன தெரியாது, நேற்று தான் நானே தெரியும். ஆனால் நான் அவருன்னு தெரிஞ்சு தான் காதலிச்சேன். என்னம்மா சொல்கிற, எங்களுக்கு ஒன்றும் விளங்கல. பாட்டி நான் பொங்கல் லீவுக்கு வந்திருந்தால அப்போ தான் தேனு மூலயமா நான் இவர் நம்பரை வாங்கினேன். பொங்கல் லீவு நாலஞ்சு நாள் இருக்கும்போது நான் லீவ் போட்டு வந்திருந்தேன்னா அப்போ கார்மிக குழலி ரேடியோவில் பேசலன்னு இவர் ஃபீல் பண்ணதாகவும் அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கிறதாகவும் தேனு சொன்னான். அதெல்லாம் கேள்விப்பட்டோன்னே எனக்கு இவரோட பாசம் வேணும்னு தோணுச்சு பாட்டி. அதனால தான் கார்மேக குழலிக்கிட்ட நம்பர் கொடுக்குறேன்னு வாங்கிட்டு போய் நான் பேசினேன். நான் நேற்று சொல்கிற வரைக்குமே நான் தான் கார்மேக குழலின்னு அவருக்கு தெரியாது பாட்டி. எங்கள் வீட்டை பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே, இப்போ கூட சொன்னீங்களா தாஸை பற்றி. அதனால தான் எனக்கு அந்த சூழ்நிலையிலே வளர்ந்துட்டு நம்மளுக்காக ஒருத்தர் ஃபீல் பண்ணுறாரு, நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னொன்னே இவரோட பாசம் எனக்கு வேணும்னு தோணுச்சு பாட்டி. ஏன் பாட்டி நான் அவரை காதலிக்க கூடாதா? எங்களை நீங்கள் சேர்த்து வைக்க மாட்டீங்களா? ஏம்மா நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவன் ஆசைப்பட்ட பொண்ணு யாராக இருந்தாலும் அவன் கூட சேர்த்து வைப்போன்னு நாங்கள் அவன்கிட்ட வாக்குறுதியே கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ தான் அந்த பொண்ணுன்னா நாங்கள் பின்வாங்கிடவா போகிறோம்? நீ ஒன்றும் கவலைப்படாதாத்தா. எப்படியாவது உங்கள் அண்ணன் சம்மதிச்சாலும் சரி சம்மதிக்கலனாலும் சரி, உங்கள் அப்பங்கார சம்மதிச்சாலும் சரி சம்மதிக்கலனாலும் சரி, உனக்கு முத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு.
பாட்டி உண்மையாக நடக்குமா இதெல்லாம்? கண்டிப்பாக நடக்காதான், நம்பிக்கையோட இரு. எங்கள் முத்து யார் மேலேயும் ஆசைப்பட்டது கிடையாது. நீ எவ்வளோ பாசம் வச்சிருந்தா அவன் உன் பாசத்துக்கு ஏங்கி போய் நீ தான் வேணும்னு இப்படி தவிச்சு போய் நிற்பான். உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதுமா, ஆனால் எங்கள் முத்துவை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவன் எந்த பிள்ளையும் தப்பாகவும் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டான், எந்த பிள்ளை மேலே தேவையில்லாமல் ஆசையும் வச்சிருக்க மாட்டான். அவன் உன் மேலே ஆசை வச்சிருக்கானா நீ அவனுக்கு தாய் பாசத்தை காட்டியிருப்ப. அதனால தான் அவன் உன் மேலே ஏங்கி போய் நிற்கிறான்.
என்னை பற்றி என் ஆச்சுங்கெல்லாம் இவ்வளோ அழகாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. என் பெற்றவங்களே இருந்தால் கூட எனக்கு இப்படிலாம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன்னே தெரியல கைமாறா.
எங்கள் முத்து ஆசைப்பட்டுட்டான்ல, உங்கள் கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. போதுமா? பாட்டி சத்தியமாக என்னால் நம்பவே முடியல. நீங்களாம் அவருக்கு தைரியம் கொடுத்ததுனால தான் என் காதில் கூட ஒத்துக்கிட்டாரு. இப்போ கூட நேற்று நைட்டு நான் வற்புறுத்தினால தான் என்னை பார்க்க வந்தார். இல்லைனா எங்கள் ஆச்சிங்க இல்லாமல் நான் பார்க்க வரமாட்டேன்னு என்கிட்ட தெளிவாக தான் சொன்னார். அதனால் அவரை எந்த விஷயத்துலையும் தப்பாக எடுத்துக்காதீங்க. பாரா, புருஷன் ஆகிறதுக்கு முன்னாடி புருஷனுக்கு சப்போர்ட்டா? பாட்டி அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு. எங்கள் முத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா அம்சமாக அழகாக இருக்கப்போ. ஏம்மா உன் உண்மையான பேர் தான் என்ன? மகாலட்சுமி பாட்டி. மகாலட்சுமின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கேன். நாங்கள் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரை காதலையும் சேர்த்து வைப்போன்னு. நீ ஒன்றும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, உன் குடும்பத்தை பற்றியும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. நீ எவ்வளோ கவலைப்பட்ட வருத்தப்பட்டு பேசினன்றதெல்லாம் முத்து சொன்னான். நாங்களும் அதெல்லாம் நினச்சி தான் இந்த பிள்ளையை எப்படியாவது நம்ம போட்டு மருமவளாக்கணும்னு நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரி மருமவளாக ஆக்கிடலாம், நீ வருத்தப்பட்டுட்டு கிடக்காதானே. சரிங்க பாட்டி, நான் தைரியமாக தான் இருக்கேன். தோ பின்னாடி இருக்காரு அவர் தான் இன்னும் தைரியம் வராமல் இருக்காரு. இல்லை பாத்தியா, அவள் உனக்கு தான் தைரியம் இல்லைங்கிறா. ஏன்டா அப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க? நாங்கள் தான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டோமே, ஏன்டா சிரிச்சாண்ணா?
இதெல்லாம் என் மேலே வச்சிருக்கிற பாசத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல ஆச்சி.
டேய் ஒன்றும் பண்ண வேணாம், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக வாழவே அதுவே போதும் எங்களுக்கு. அதானே, அந்த பிள்ளைய தைரியமாக நிற்கிது, நீ ஏன்டா வருத்தப்படுற?
அவங்க குடும்பத்தை நினச்சாதான் அந்த பையன் எப்போ என்ன பண்ணுவானான்னு தெரியலையே. இந்த பிள்ளைக்கு வேற கல்யாணம் முடிவு பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லுது.
டேய் தட்டி தூக்கிடலான்னு நீ ஒன்றும் கவலைப்படாத. எங்கள் முத்துக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். இந்த பிள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம்டா முத்து, சொல்லி இப்போவே பண்ணி வச்சிருவோம்.
நீங்கள் பண்ணி வச்சாலும் வைப்பீங்க தான். பொறுமையா இருங்க, எனக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே பண்ணிக்கலாம்.
ஏலே அதை ஏன்டா இப்படி சோகமாக சொல்கிற? சிரிச்சுக்கிட்டே இருடா. அந்த பிள்ளை தான் சிரிச்சிட்டு இருக்கல, நீயும் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த பிள்ளை தைரியமாக தெம்பா இருக்கும். ஏலே இப்படியே எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும்னு.
நீங்களா இருக்கும்போது எனக்கு என்ன குறை, சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் வாழ்க்கையில்.
சரி நீ முதல்ல இந்த புள்ள பக்கத்தில் வந்து நில்லு, சோடி பொறுத்த எப்படி இருக்குன்னு ஒன்றா நிற்க வச்சு பார்க்கணும்னு.
ஆச்சி கம்முன்னு கிடங்க, அதெல்லாம் நான் வந்து நிற்கல, அந்த புள்ள அங்கே நிற்கட்டும்.
ஏலே என்ன வெக்கப்படுற? நைட்டு ஏதோ தொட்டு பேசிவிட்டேன்லாம் சொன்னேன். அடப்பாவி ஏக்கா தொட்டு பேசுறதுக்கே சொன்ன வந்துருச்சுன்னு நான் காலையில இருந்து மடியில் படுத்து கிடந்தான். இவன் நான் பக்கத்தில் போய் நிற்பான். அதெல்லாம் நிப்பாண்டி வந்து நில்றா. இல்லை இப்போ வரி என்ன?
வர வர விட்ட தூக்கி கொண்டு வந்து நிற்க வச்சிருவீங்க.
அந்த பயம் இருக்கட்டும், வந்து நில்லு. ஏக்கா சோடி பொறுத்த சூப்பராக இருக்குல்ல? ஆமாண்டி, நம்ம கண்ணே பற்று போல தான் இருக்கு.
போதுமா நின்னது?
இல்லை எங்க கண்ணே பற்றும் போட்டிருக்கல முத்து, அவ்வளோ அம்சமாக இருக்கீங்க. பாட்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோமா? தனியாக அவ்வளோ சந்தேகமாக கேள்வி கேட்டுட்டு இருக்க, உனக்கு கண்டிப்பாக எங்கள் முத்து கூட கல்யாணம் நடக்கும். இல்லை முத்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. அந்த புள்ள தலையில பூலாம் வச்சிருக்கு. நம்ம மறுபடியும் பொண்ணு பார்க்க வந்ததுனா பூலாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த புள்ள கோயில் கூடையில குங்குமம் இருந்தா எடுத்து அந்த புள்ள நெத்தியில வையில.
ஆச்சி எப்படி வைக்கிறது, அதெல்லாம் வேணாம்.
இல்லை அந்த புள்ளைய தானே நீ கல்யாணம் பண்ணிக்க போற மனசார நினைச்சிட்டு இருக்க. அப்புறம் என்னடா குங்குமத்தை வை. அந்த பிள்ளை இவ்வளோ சந்தேகமா பதட்டத்துலயும் இருக்கு. அந்த பிள்ளைக்கு நீ குங்குமம் வச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கும்ல. வையடா குங்குமத்தை. இந்த ஆச்சுங்கெல்லாம் சொல்றோம், உனக்கு பக்க பலமாவும் நிற்போம். நீ வை குங்குமத்தை பார்த்துப்போம்.
சரி வைக்கவா?
இதெல்லாம் என்கிட்ட நீங்கள் கேட்கணுமா? எவ்வளோ சந்தோஷமாக இருக்க தெரியுமா? வைங்க. இல்லை அந்த பிள்ளை தான் சொல்லிடுச்சே வை.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நாணை சேர்ந்தாய் இந்த மானை.
ஏக்கா பிள்ளைகளை பார்க்க நல்லா அம்சமாக இருக்குல்ல?
ஏன் பார்த்தா தெரியலையா என்னதுன்னு?
அது தெரியுது பூனு. அதான் எங்கே இங்கே வாங்கி வச்சுட்டு நிற்கிறீங்க? அத்தை ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்களா?
ஆமாம், உங்கள் ஆயா வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். அடியே
என்ன நக்கலா?
இல்லை கிண்டல். இப்போ நான் வாயை திறந்து சொல்லணும் உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படி தானே? அதுக்கு தானே மேடம் இப்போ வெயிட்டிங்க.
ம் ஆமாம், எனக்கு தான் வாங்கிட்டு வந்தானா எனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லணும். இவ்வளோ நேரம் நான் கேட்டதுக்கப்புறமும் வாயை திறந்து பதில் சொல்லாமல் அதுக்கு ஆப்போசிட்டாகவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் நான் கேட்க தான் செய்வேன் இப்படிலாம்.
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னா
ம் இருந்துட்டு போட்டோம்.
என்கிட்ட மட்டும்தாண்டி இந்த வாய். யாரை கேளு தேனுக்கு வாய் பேசவே தெரியாது, தேனா அமைதியான புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பேசுகிறேன்னா.
பின்ன ஊர் புறா வாய் பேசிக்கிட்டா திரிவாங்க. நான் ஒரு டீச்சர், பசங்களாம் என்னை பற்றி கேள்விப்பட்டா என்ன நினைப்பாங்க? அதனால அமைதியாக தான் இருப்பேன்.
அது சரி. சரி இப்போ இந்த பூவை வாங்குவியா வாங்க மாட்டியா? ஸ்கூலுக்கு டைம் அதில் வாங்கிட்டு கிளம்பு.
அம்மா என்ன பூலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ம் ரொம்ப நாளாக பிடிச்ச பொண்ணுக்கு பூ வாங்கி தரணும்னு ஆசை. ஆனால் அவளுக்கு எப்படி வாங்கி தரதுன்னு ஒரே யோசனையாக இருந்துச்சு. இப்போ தான் சொந்தமாக போகிறான்னு தெரிஞ்சு போச்சு. பரியெல்லாம் போட்டாச்சு. அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க ஆனால் உங்களை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க தெரியுமா? ஒரு சின்ன பூ விஷயம் அது கூட வாங்கி கொடுத்தா மனசில் ஆசை வளர்ந்துரும். நம்மளுக்குன்னு உரிமையாக்கினதுக்கு அப்புறம் தான் வாங்கி தரணும்லாம் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா? உங்களை மாதிரிலாம் யாரும் இல்லைன்னு.
போதடி, ரொம்ப நல்லவனாவே ஆக்கி ஒன்றுமே பண்ண விடாத பண்ணிடுவா போல. இதுக்கப்புறம்லாம் நல்லவன் கேரக்டர் இல்லைன்னா இனிமேல் ப்ளே பாய் கேரக்டர் தான். அதனால் ஃபஸ்ட்டு பூவை வாங்கு.
ப்ளே பை கேரக்டரா? ப்ளே பை கேரக்டர்னு சொல்லிட்டு பூவை கையில் வாங்குன்றீங்க, அது எப்படி ப்ளே பை கேரக்டர் ஆகும்?
என்ன சொல்ல வரான்ல எனக்கு தெரியுது. இது ரோடாக இருக்குல்ல, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
கட்டிக்க போகிற பொண்ணுக்கு பூ வச்சு விட்றான்னு நினைப்பாங்க. பெருசாக ஒன்றும் நினைக்க மாட்டாங்கன்னு ஒழுங்காக வச்சு விடுங்க, இல்லைன்னா பூ வேணால் எடுத்துகிட்டு போங்க.
ஏய் என்னடி
என்ன அடினா தேன்மொழி அப்படி தான் பேச முடியும். போயா.
இப்போ என்ன தான் சொல்ல வரேன்?
நீங்கள் வச்சு விட்டால் தான் வச்சுப்பேன்னு சொல்ல வரேன். வைக்க முடியுமா முடியாதா?
ம் யாராவது பார்க்குறாங்களான்னு பார்க்குறியா?
அதை நான் பார்த்துக்கிறேன், முதல்ல பூவை வைங்க.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே.
சிற்பம் கவிதை ஓவியம்.
இனிமேல் எப்போவுமே உன் தலையில் பூ வந்துகிட்டே இருக்கணும்னா இப்போ தான் பார்க்க இன்னும் கண்ணுக்கு அழகாக இருக்கேன்.
எப்போவுமே நீங்களே வாங்கிட்டு வந்து உங்கள் கையால் வச்சு விட்டா டெய்லியும் பூ வச்சுக்க எனக்கு ஆசை தான்.
அதை விட எனக்கு என்ன வேலை சொல்லு? கண்டிப்பாக இனிமேல் நானே என் கையால் பூ வச்சு விடுவேன் என் வாழ்நாள் முழுக்க.
ம்.
தேனு,
என்ன?
ஸ்கூலுக்கு போகணுமா?
ஏன் ஸ்கூலுக்கு போகாமல் இப்போ என்ன பண்ணுவாங்களா?
பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாமா படத்துக்கு?
எப்பா பரத்துக்கு எவ்வளோ தைரியம் வந்துருச்சா? படத்துக்குலாம் கூப்பிட்றாரு. உனக்கே ஓவரா இல்லையா? இவ்வளோ நாள் பக்கத்து தெருக்கு கூட கூப்பிட மாட்டேன், திடீர்னு படத்துக்குலாம் கூப்பிட்றேன்.
ஏய், எப்போ கூப்பிட்டு போகணுமோ அப்போ தான் கூப்பிட்டு போவாங்க. எப்போ பார்த்தாலுமா கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ நிச்சயம் ஆயிடுச்சு அந்த உரிமையில். இப்போவுமே எனக்கு பயமாக தான் இருக்குது, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு. சும்மா வேறு எங்கே போகிறதுன்னு தெரில. நம்ம ஊர்லேயே எங்கேயாவது உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் மாட்டிப்போம். அப்படியே டவுன் சைடு போனோன்னா படத்துக்கு போகலாம், இல்லை வேறு எங்கேயாவது போயிட்டு வரலாம். அதான் கேட்டேன்.
அதெல்லாம் நிற்க முடியாது, இன்னொரு நாள் பார்க்கலாம். ஏன்னா ஆனுவல் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்க பசங்களுக்கெல்லாம் கோச்சிங் வேறு பெண்டிங்கில் இருக்குது. நான் இன்றைக்கி ஸ்கூல் போயே ஆகணும்.
என் பொண்டாட்டிகிட்ட பிடிச்ச விஷயமே இதுதான். அவள் சந்தோஷத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம சுற்றி இருக்கிறவங்களோட சந்தோஷத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பா. அதனால தான் I love Thenu.
Over தான் பரத்தே, போய் விவசாயம் பார்க்கலையா?
அதுக்கு தான் மேடம் கிளம்புனா கிளம்ப வேண்டியதான். நீங்களும் பார்த்து ஸ்கூல் போயிட்டு வாங்க.
ஆமாம், ப்ளே பாய்ன்லாம் சொன்னீங்க, ப்ளே பாய்க்கான எந்த வேலையும் பார்க்கல.
ரோடு ஆச்சுன்னு பார்க்குறேன், இல்லைன்னா பார்த்துருப்பேன் நேரம் வேலையை.
அப்புறம் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இப்படி தானா?
நீ வேணா பாருடி, இப்படியே நான் உசு பேத்திட்டு இருக்கிறது. ஒரு நாள் உங்கள் ஓட்டை பிரிச்சுட்டு வீட்டுக்குள்ளே இறங்க போகிறேன்.
பரத் ஈகர்லி வெயிட்டிங் தெரியுமா? எப்போ வரேன் சொல்லிட்டு வரியா? நானே ஓட்ட பிரித்து ரெடியாக வைக்கிறேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. நானாக தைரியம் வந்து பிரிச்சுட்டு வரும்போது சொல்கிறேன்னா.
ம், எப்போ உனக்கு தைரியம் வந்து எப்போ நீ ஓட்ட பிரித்து உள்ளே குதிக்கிறது? அதுக்குள்ளே நம்மளுக்கு கல்யாணமே பண்ணி வச்சிருவாங்க போலயே.
ஏய், இப்போனா உனக்கு திருட்டுத்தனமாக லவ் பண்ணும், திருட்டுத்தனமாக உன்னை மீட் பண்ணும், அப்படி தானே?
ஆமாம், நிறையா லவ் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுல. எவ்வளோ ஆசையை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் நானும் இருந்தேன். இப்போ தான் பரத்துக்கு நான் சொந்தமாக போகிறேன். அப்படி இருக்கும்போது பரத்துக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஆசைலாம் எனக்கும் இருக்கும்ல. அதனால் பரத் அதெல்லாம் எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும்ல.
கண்டிப்பாக பண்ணிடலாம். என் தேனை கேட்டு நான் எதாவது பண்ண மாதிரி இனிமேல் டெய்லி டெய்லி லவ் ரொமான்ஸு அப்படியே போவோன்னா கல்யாணம் வரைக்கும்.
ஈகர்லி வெயிட்டிங் மாமா.
அடியே மாமன்லாம் வேற கூப்பிட்ற, ஸ்கூலுக்கும் போய் ஆகணுங்கிற, இதெல்லாம் ஓவராக தெரியலையாடி உனக்கு?
தெரியலையாடா பரத்து.
தேனுமா, I love you D பொண்டாட்டி.
I love யூடா மாமா.
கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல.
ஏட்டி, நீ கடைக்கு எதுக்கு வந்த? ஏக்கா, நீங்க எதுக்கு வந்தீங்க அதை முதல்ல சொல்லுங்கண்ணா. ஏட்டி, நான் இன்னைக்கு என் மாப்பிள்ளை கிட்ட கேட்கவே இல்லடி, பூரி சுடட்டுமா பொங்கல் செய்யட்டுமான்னு. ஆனா என் மாப்பிள்ளையாவே வந்து அத்தை இன்னைக்கு உங்க கையால முட்டை குழம்பு வச்சு கொடுங்கன்னு கேட்டாருடி. அதான் சரி கடையில இருக்கிற மொத்த முட்டையும் வாங்கிட்டு போவோன்னு வந்துட்டேன்டி. ஏன்னா என் மருமவன் மொத மொத கேட்டிருக்காரு பத்தியா. ஏக்கா, அப்ப முட்டை குழம்பு எனக்கு கொஞ்சம் தரீங்களா? ஏட்டி, அப்ப நீ என்ன வாங்க வந்த? என்கிட்ட முட்டை குழம்பு கடன் கேட்குற? ஏக்கா, நானும் முட்டை தான் வாங்க வந்தேன் பார்த்துக்குங்க. நீங்கள் தான் கடையில் இருக்கிற மொத்த முட்டையும் வாங்கிட்டு போய் டபராவில் குழம்பு வைக்கிற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. அதனால அப்படியே அதில் ஒரு கிண்ணம் மொண்டு கொடுத்தீங்கன்னா நான் குழம்பாவே உங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு போயிடுவேன். முட்டை வாங்குற செலவும் மிச்சம் பார்த்துக்குங்க.
நான் வைக்கிற டபரா குழம்பு உன் குடும்பத்துக்கே பத்தாதேடி. ஏக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, கொஞ்சமா நீங்க அந்த வட்டாவில் கொஞ்சமா கொடுத்தா போதும். ஏடி போய் சொல்லாதடி, உன் குடும்பத்துல எத்தனை பேர் தெரியுமா? அத்தனை பேருக்கும் குழம்பு வைக்கணும்னா நான் வைக்கிற டபராவே கொடுத்தாலும் உங்களுக்கெல்லாம் பத்தாதடி. ஏக்கா அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோதானா? ம், முட்டை குழம்புக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை முடிச்சுக்கிறதா இருந்தாலும் முடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உன் குடும்ப கண்டிஷன் அப்படி. அத்தனை பேருக்கு என்னால் குழம்பு வைக்க முடியாதும்மா. என் மாப்பிள்ளை கேட்டாரு, நானே ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அந்த டேஸ்ட்டில் நீ மண்ணள்ளி கொட்டிடாதானே.
ஏக்கா என்ன வேணும் சொல்லுங்கக்கா, உள்ள எனக்கு வேலை இருக்கு, உங்களுக்கு சாமானை கொடுத்துட்டு நான் போவேன்.
இவன் ஒரு முட்டை கண்ணு. ஏடே முட்டை தாண்டா வேணும், உன் கண்ணுல இருக்கிற முட்டையே தெரியா இல்ல கடையில இருக்கிற முட்டையே தெரியா?
ஏக்கா ஓவரா கிண்டல் அடிக்காதீங்கண்ணா, என் கண்ணு கொஞ்சம் பெருசா இருக்கு, அதுக்கு நீ என் கண்ணை முட்டம்பிங்களோ?
இல்லை தம்பி, முட்டை இல்லடா, அது நல்லா பெரிய சைஸுக்காகவே இருக்கு, முட்டையை விட பெருசாவே இருக்குடா. எங்கேயாவது போய் நின்றுடாதடா ஹோட்டல் பக்கத்துல, முட்டை தான் நிக்குதுன்னு நினைச்சிட்டு எடுத்து மாஸ்டர் ஆம்லெட் போட்ட போறான்.
இப்போ என்ன காமெடி நடந்ததுன்னு ரெண்டு கெக்கப்ப கெக்க கெக்கன்னு சிரிப்பே வராத சிரிப்பை வர வச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்குங்கன்னு தெரியலையே. கடவுளே, நான் காலைல யார் கண்ணில் முழிச்சேன்னு தெரியலையே, இதுங்க ரெண்டுக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ஐயோ சாமி காப்பாத்தியா.
எட்டி தம்பி, சாமியெல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாரு, எல்லாரும் வேண்டுதலையும் கேட்டுக்கிட்டு இருந்தா அவருக்கு வேற வேலை வெட்டி இல்லையடா தம்பி. அவர் குடும்பத்திலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை கிடக்கு, இதுல நம்ம குடும்பத்து பிரச்சனையும் பார்த்தா தாங்குமாடா சாமிக்கு.
இந்த அக்காவுக்கு பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு சொல்றாங்க, ஆனா பாயிண்ட் பாயிண்டா பேசுத எப்படின்னு தான் தெரியலையே.
தம்பி பழசுதான் மறந்து போச்சுடா, நான் ஒன்றும் பைத்தியம் ஆகல புரியுதா? அதனால நல்லா பாயிண்ட் பாயிண்டா தான் பேசுவேன். சீக்கிரமா முட்டை எடுத்து கொடு, இல்லைன்னா உன் கண்ணில் இருக்கிற முட்டையை எடுத்துட்டு போயிடுவேன்.
அப்போ செஞ்சாலும் செய்யும் இந்த அக்கா. இருக்கா முட்டை எடுத்துட்டு வரேன்.
எடி இந்த மாதிரி துணி போடணும்னா நீ நல்லா நடக்கணும், குதிக்கணும், ஆடணும், அசையணும்னு சொன்ன நானும் செஞ்சுக்கிட்டு தாண்டி கிடக்குறேன். ஆனா ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லையே. வேணா ஒன்று செய்யலாண்டி, நீ போட்டிருக்கிற துணியிலே நல்லா பெரிய துணியா ஏன் சைஸுக்கு கிடைச்சா வாங்கி தரியாடி. ஏக்கா பேசாம அதை செஞ்சுட்டு போலாமே, நீ ஏன் உடம்ப குறைக்க முயற்சி செய்யற? பேசாம உன் சைஸுக்கு துணியை வாங்கி போட்டுடுவோம். எங்க வீட்டுக்காரர் டவுனுக்கு போனாருன்னா அவர் கூட போய் உன் சைஸுக்கு இந்த மாதிரி பேண்ட் சட்டை வாங்கிட்டு வந்து தரேன்னு. எடி சூப்பரா இருக்கும்டி, எங்க வீட்டுல எல்லாரும் மூக்கு மேல விரல வச்சு பாப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் இந்த துணி போட்டா. எனக்கு எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து தரியாடி அப்போ. ஏக்கா கண்டிப்பா வாங்கிட்டு வந்து தரேன், நான் உங்களுக்கு தராம வேற யாருக்கு தரப்போறேன்? ஆனா எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் முட்டை குழம்பு மட்டும் தரீங்களா? இவ ஒரு முட்டை குழம்புக்கு சேட்டவ கொடுக்கலன்னா துணி வாங்கிட்டு வந்து தராம போனாலும் போயிடுவா. சரிடி கொஞ்சமா ரெண்டு ஆள் சாப்பிட்ற மாதிரி மட்டும் தரேன்னு, நீ எட்டு பேருக்கு குழம்பு கேட்டுக்கிட்டு வந்து நிக்க கூடாது வாளியை தூக்கிக்கிட்டு. சரிக்கா சரிக்கா, ரெண்டு மொவலுக்கு போட்டாலே போதும், மற்ற எல்லாரையும் நான் ஏமாத்திடுவேன். நீங்க கொஞ்சம் மட்டும் தாங்கண்ணே. சரிடி. இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு முட்டை குழம்பு வச்சு கொடுத்து அசத்தணும் பார்த்துக்க.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி.
அம்மா ஸ்ரீதேவி, இவ்வளோ நாள் நீ குத்தி பழகினதில்ல, வெளியூரில் இருந்த படிச்சுக்கிட்டு இப்போ நீ புதுசாக குத்துறதுக்கு அதுக்கும் கை ரொம்ப வலிக்குமா? போதும் வை, ஆசைக்கு குத்துனதோட போதும். அப்போ தான் இருக்கட்டும், அப்போ தான் நல்லா தான் இருக்குது குத்துறதுக்கு. நான் குத்துறேன். இதெல்லாம் பெஸ்ட் எக்ஸசைஸ் தெரியுமா? இதெல்லாம் செய்ய போனால் தான் கையெல்லாம் நல்லா தெம்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த காலத்துலலாம் அரிசியெல்லாம் கூத்தி தான் எல்லா பலகாரமுமே சுடுவாங்க. இந்த காலத்துல எவ சுடுறாங்கிறா பலகாரம்? சுட்டாலும் கடையில விற்கிற மாவை வாங்கி சுடுறாளுவோ. இந்த மாதிரிலாம் குத்தி எடுத்து வறுத்து எல்லாம் பண்றாளுங்களா?
ஐயா, இப்போ உமருக்கு என்ன குறை வச்சுட்டான்னு உங்கள் பேத்திக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறீரு?
எம்மா ஊர்வசி, உன்னை குறை சொல்லல, நீ எல்லாம் தான் செய்யற. பொதுவா ஊர் உலகத்துல நடக்கிறத சொன்னேன்.
அப்படி ஒழுங்காக தெளிவாக பேசி பழகும், அப்புறம் ஒன்றும் செஞ்சு தர மாட்டேன் பார்த்துக்குங்க.
எம்மா வாய்க்கு ருசியா செஞ்சு கொடுக்கறதுல என் ரெண்டு பொண்டாட்டியும் குறை சொல்ல முடியாது. என்னதான் வேலை இருந்தாலும் இந்த கிழவனுக்கு செஞ்சது போகதானே உங்க வேலையை பாக்குறீங்க. அதனால ஏன் பொண்டாட்டியெல்லாம் நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் பாத்துக்க.
தாத்தா நல்லா பெரிய ஐஸை தூக்கி பாட்டி தலையில் வச்சிட்டீங்க என்ன?
எம்மா பேத்தி, அப்படிலாம் கிடையாது. உங்க ரெண்டு பாட்டி என்ன ராசா கணக்கா தான் பாத்துக்கிறாங்க.
இந்த வயசுலேயே நல்லா ஆரோக்கியமாக ஸ்ட்ராங்காக இருக்கும்போதே தெரியுது தாத்தா, எங்கள் ரெண்டு பாட்டிங்க தான் உங்களோட சீக்ரெட் ஆஃப் எனர்ஜின்னு.
ஆமா, இன்னும் இல்லையா? என் ரம்பையும் ஊர்வசியும் இல்லைன்னா இந்த அழகப்பன் இல்லையே.
I love you அழகரே.
I love you Urvashi. வாலிபங்கள் ஓடும், வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது.
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
மீது தவழ சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே.
பாடனா பாடிக்கிட்டே போலாம், பேத்தி வேற இருக்கா.
ஒரே வழியா பேத்தி இருக்கிறது இப்பதான் ஞாபகம் வந்திருக்குன்னு ரெண்டு பேரும் லவ் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம். என்னடி பேத்தி இப்படி சொல்லிட்டேன்? உங்க தாத்தாவுக்கு லவ் பண்றதுக்கு காலம் நேரம் இடம் பொருள் இதெல்லாம் தேவையா? அவருக்கு லவ் வந்தா அவ்வளவுதான், பாட ஆரம்பிச்சிருவாரு. ஆனா வாழ்ந்தா உங்க ரெண்டு பேர் மாதிரி வாழணும் தெரியுமா? இல்லைன்னா வாழ்க்கைன்றதே ஒன்று தேவையில்லைன்னு இருந்துடணும். அது சரி, என் பேத்திக்கு அப்பா அழகப்பா மாதிரியே மாப்பிள்ளை வேணாம் அப்படிதானே? ம் ஆமா, எங்க தாத்தா மாதிரி பொண்டாட்டியை எப்பவுமே காதலிச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் கிடைச்சா வாழ்க்கை சொர்க்கம் தான். சரிடி, நீ குத்துனது போதும், அதை மட்டும் அள்ளி வச்சுட்டு உள்ள வா, நான் போய் டீ போடுறேன். உங்க தாத்தா வேற ரொம்ப நேரமா டீ கேட்டுட்டு இருந்தாரு. சரி பாட்டி, நீ போ, நான் வரேன்.
எம்மா ஊர்வசி, நீ டீ போட்டுக்கிட்டே இரு, நான் அதுவும் இந்த ராசப்பா பையன் கூட்டான் என்னன்னு கேட்டுட்டு ஒரு எட்டு ஓடி வந்துடுறேன்னு.
ஏங்க டீ போடுறேன், குடிச்சிட்டே போகலாம்.
வேணாமா, நீ போட்டுக்கிட்டே இரு, நான் வந்துடுறேன் நீ டீ போடுறதுக்குள்ள.
ஏங்க டீ குடிக்கவே மணி பதினொன்று மணி ஆக போகுது. நீங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே சாப்பாடு நேரம் வந்துடும். டீயை குடிச்சிட்டே கையோட போங்களாம்.
அதெல்லாம் இல்லை, அது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்னு.
சரி சொல்கிறீங்க, போயிட்டு சீக்கிரமாக வாங்க. மதியானம் சாப்பாடு வேலை ஆயிடுச்சுன்னா அப்புறம் டீயை குடிச்சா ஒழுங்கா சாப்பிட மாட்டீங்க, அதனால தான் சொல்கிறேன்.
சரிம்மா, போனாடி தெரியாம வரேன்.
உனக்கு சேர்த்து டீ போடவாமா? ஐயோ பாட்டி, எனக்கெல்லாம் டீ வேணாம். அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் டீ குடிச்சு பழகிட்டீங்க பதினோரு மணிக்கு, அதனால குடிக்கிறீங்க, நீங்கள் குடிங்க, எனக்கு வேணாம். நான் இதை எடுத்து வச்சுட்டு வரேன். சரி அத்தா, வச்சுட்டு வா.
ஐயோ இவ்வளோ அழகா இருக்காளே, பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணுது. இந்த அழகை சொந்தமாக்கிக்கணும்னு தான் தோணுது. ஆனால் இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வருமானு தெரியலையே. அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் பார்த்தா இவ்வளோ நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஆனால் இவ இருக்கிற பக்கமே தான் கால் நடக்குது, இவ இருக்கிற பக்கமே தான் கண்ணு பார்க்குது. என்ன பண்ணுறது?
என்ன?
ஒன்றும் இல்லையே. ஏன் என்னன்னு இப்போ கேட்குறேன்?
ரொம்ப நேரமாக நீ தான் நின்று வேடிக்கை வேடிக்கை பார்த்துட்ருக்க, அதான் என்னன்னு கேட்குறேன்.
ஒன்றும் இல்லையே, நான் இந்த சைடாக வயலுக்கு போகிறேன்.
போனால் போக வேண்டியதானே, அப்புறம் எங்கே என்ன லுக்கு?
ஏன் பார்க்கக்கூடாதா?
நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, பார்க்கணுன்னா அதுக்கெலாம் ஒரு சில கண்டிஷன் இருக்குன்னு.
என்ன கண்டிஷனு?
என்ன கண்டிஷன்னு கேட்குறேன்? அப்போ என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா?
இல்லை, நான் போடுற கண்டிஷனெல்லாம் நீ ஏன் கேட்கணும்னு நான் கேட்குறேன்.
ஏன்னா ஏன்னா தெரிஞ்சுக்கணும். அப்படி என்னதான் நீ கண்டிஷன் போடுறேன்னு.
இப்போவும் சொல்கிறதா, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும். அழகை நெருங்கணும்னு நினச்சா ஒரு சில ஆபத்தை தாண்டி தான் வரணும். உனக்கு ஓகேவா?
அப்படி என்ன ஆபத்துன்னு நெருங்கி பார்க்க ரெடியாக தான் இருக்கேன்.
அப்புறம் உன் விருப்பம்.
அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே, பெண்ணே புன்னகையில் இதயத்தில் வெடிக்காதே. ஐயோ உன்னை செய்வில் உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே.